பாடசாலை வேன்களுக்கு சிசிடிவி கேமரா அமைப்புகளில் கட்டாயமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ராத்நாயக்கா தெரிவித்தார் போக்குவரத்தின் போது பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கு ஏற்படும் துன்புறுத்தல்கள் அதிகரித்துள்ளதாகவும் எதிர்காலத்தில் அதனை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை தமது அரசாங்கம் முன்னெடுக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார் அத்துடன் பாடசாலை போக்குவரத்து சேவைகள் மற்றும் அலுவலக போக்குவரத்து சேவைகளுக்கான வழிகாட்டல் நெறிமுறைகளை அறிமுகப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்படும் ரத்நாயக்கா இதற்குள்ள ஒரே தீர்வு பயணிகளை பலப்படுத்துவதாகும் ஒரு பெண்ணுக்கோ அல்லது ஒரு பிள்ளைக்கோ யாராவது பாலியல் துள்ளி கொடுக்க முயற்சித்தால் அதை கண்டும் காணாதது போல் இருக்காமல் அதற்கு எதிராக செயல்படும் மேனேஜர்கள் தேவை ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி ஆனால் என்ன நடந்திருக்கிறது என்றால் எமது பேருந்து துறையில் உள்ள சில மோசமான நிலைமைகள் காரணமாக மக்கள் பயப்படுகின்றார்கள் இன்னொருவருக்காக முன் வருவதற்கு அதனால் பேருந்து துறையை தொழில்முறை நிலைக்கு கொண்டு வருவதும் வண்டி துறையை தொழில்முறை நிலைக்கு கொண்டு வருவதும் செம்பஞ்சல் நிறம் சிவப்பு பக்கத்திற்கு செல்லாமல் பச்சை பக்கத்திற்கு கொண்டுவர நாங்கள் எடுக்கும் முயற்சி என்று நான் நினைக்கின்றேன் என்றும் விமல் ஹத்நாயகா தெரிவித்துள்ளார்